வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
கல்லூரி மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. முதல்வர் மு க ஸ்டாலின் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள புதுமை பெண் திட்டத்தை டிசம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி வைக்கின்றார். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று தற்போது உயர்கல்வியில் படிக்கும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நன்றி தெரிவித்துள்ளார். மாநில திட்டக்குழு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் காலை உணவு திட்டத்தினால் பள்ளிகளுக்கு குழந்தைகள் குறித்த நேரத்தில் வருவது அதிகரித்துள்ளன. தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளிடம் நினைவாற்றல் அதிகரித்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சாகித்ய அகாடமி விருது முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ள எழுத்தாளர் ஆ இரா வெங்கடாச்சலபதிக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற அவரது நூலுக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது. தனது வாழ்த்துச் செய்தியில் திருநெல்வேலி கலகம் என பொதுவாக கூறப்பட்டதை திருநெல்வேலி எழுச்சி என அழைத்ததற்காகவே எழுத்தாளர் ஆ ரா வெங்கடாச்சலபதியை பாராட்ட வேண்டும் என கூறியுள்ளார். கல்லூரி மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. முதல்வர் மு க ஸ்டாலின் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள புதுமை பெண் திட்டத்தை டிசம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி வைக்கின்றார். புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று தற்போது உயர்கல்வியில் படிக்கும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. Group இரண்டு தேர்வு சான்றிதழ் பதிவேற்ற இன்றே கடைசி. டிஎன்பிஎஸ்சி Group இரண்டு இரண்டு ஏ மெயின் தேர்வு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ளது. இதற்கான சான்றிதழ் பதிவேற்ற இன்றே கடைசி நாள். மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.